Hi friends, welcome to Meena'sMenu. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
திருப்பாவை ஏழாம் பாசுரம். கீசு கீசென்றெங்கும் மானைச் சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய்.
இதுவரை 108 திவ்ய தேசங்களில் முதல் தேசமான திருவரங்க தல வரலாற்றில் பெருமாளின் பெருமைகளையும் திருவரங்க கோவிலில் முதல் பிரகாரத்திலிருந்து 7 சுற்றுகளில் உள்ள அனைத்து தெய்வங்களை பற்றியும் தெரிந்து அனைவரும் பக்தி பரவசத்தில் மூழ்கினோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததல்லவா? ஸ்ரீரங்கத்தில் திருமாலின் பெருமைகளை பார்த்து கேட்டு அறிந்தோமல்லவா? அடுத்து உடனே தாயாரின் பெருமைகளையும் அறிய ஆவலாக இருக்கிறோம் அல்லவா? அதற்காக நாம் செல்ல இருக்கும் தலம் அருள்மிகு அழகிய மணவாளர் திருக்கோயில் பற்றி தாங்க. வாங்க, இக்கோயிலின் சிறப்புகளையும் பற்றி பார்க்கலாம். அருள்மிகு அழகிய மணவாளர் திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் 2வதுதிவ்யதேசமாக அமையப்பெற்றுள்ளது. இது திருச்சியில் உறையூர் பகுதியில் உள்ளது. நாச்சியார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் இது கும்பகோணம் நாச்சியார் கோயில் அல்ல. திருச்சியில் நாச்சியார் கோயில் என்றால் இத்தலத்தையே குறிக்கும். இத்தலத்திற்கு திருக்கோழியூர், நிசுலாபுரி, உறந்தை என்று பல பெயர்கள் உண்டு.
ஸ்ரீ மகாலட்சுமி நிரந்தரமாக உறையும் திவ்ய தேசம் என்பதால் உறையூர் எனப்படுகிறது. தேவர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் திவ்ய தேசம் என்ற பெருமையும் இது கொண்டுள்ளது. குலசேகர ஆழ்வார் ஒரு பாசுரம், திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரம் என இருவரும் இரண்டு பாசுரங்கள் பாடியுள்ளனர். இத்தலத்தில் தாயார் பிறந்த இடம் என்பதால் இக்கோயிலில் தாயார் பிரதானமாக இருக்கிறார். தாயாரின் பெயரால் தான் இது நாச்சியார் கோயில் எனப்படுகிறது. தாயார் பெயர் என்ன தெரியுமா? கமலவல்லி நாச்சியார். மற்றொரு பெயர் உறையூர் வள்ளி. தாயார் சொர்க்கவாசல் கடந்து வரும் நிகழ்ச்சி மாசி மாத தேய்பிறை ஏகாதசி நாளில் நடைபெறுகிறது. தாயார் பரமபத வாசல் சேவை தந்தருளும் ஒரே திவ்ய தேசம். வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் சொர்க்கவாசல் கடப்பதில்லை. இந்த கோயிலில் விழாக்கள் எல்லாம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் விழாக்களையே ஒட்டி நடைபெறுகிறது. ஆமாம், ஐயனுக்கு செய்தா அம்மைக்கும் செய்யணும் இல்லையா? அதனால் ஐயன் ரங்கநாதன் அங்கிருக்கும்போது அவருக்கு என்னென்ன விழாக்கள்லாம் எடுக்கிறாங்களோ அதையே கமலவல்லி நாச்சியார் அம்மனுக்கு இக்கோயிலில் எடுக்கப்படுகிறது. பகவானுக்கு செய்யப்படும் எல்லா அனுஷ்டானங்களுக்கும் தாயாருக்கும் செய்யப்படுகிறது. திருமணத்தில் தடை உள்ளவர்கள், தாமதம் ஆகிறவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தன்று வந்து தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்குமாங்க. ஏன்னா தாயாரோட நட்சத்திரமும் ஆயில்யம்தான். அதனால் அந்த நட்சத்திரத்தில் வந்து தாயாரை வேண்டினோம்னா திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமணம் உடனே நடக்குமாங்க. எப்பவும் பெருமாள் கோயில்களில் தாயார் சன்னதியில் குங்கும பிரசாதம் வழங்கப்படும். ஆனால் இங்கு மட்டும் சந்தனம் பிரசாதமாக தரப்படுகிறதாங்க. இனி நம்ம அழகிய மணவாள பெருமாள் கமலவல்லி நாச்சியார் அம்மையாரை எப்படி மணந்தார், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. வாங்க. ரங்கநாதர் தல வரலாற்றில் கூறியது போல விபீஷணன் அரங்கநாதர் சிலையை எடுத்து காவேரி கரையில் கொண்டு வந்தபோது அதை எடுக்க முடியாமல் பிள்ளையார் வைத்ததை மறக்க முடியுமா? அப்போது தர்மவர்ம சோழன் தான் அவருக்கு ஆறுதல் கூறி அரங்கனுக்கு கோவிலும் கட்டினார். அந்த சோழாவளி வம்சத்தில் வந்தவர் நங்க சோழ மன்னன். இந்த சோழ மன்னன் ரங்கநாதரின் தீவிர பக்தர்.
அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் அருள பெருமாளிடம் தினமும் அவன் வேண்டிக் கொண்டிருந்தான். தன் மீது அதீத பக்தி கொண்ட சோழ மன்னனுக்கு மகாலட்சுமியையே மகளாக அவதரிக்கும்படி ரங்கநாதர் அனுப்பினார். மகாலட்சுமியே மகளா சோழ மன்னனுக்கு கொடுக்குறாருன்னா அவரோட பக்தியை பாருங்க. ஆண்டால பூந்தோட்டத்தில் பெரியாழ்வார் கண்டெடுத்த மாதிரி நந்த சோழன் வேட்டைக்கு சென்றபோது ஒரு நாள் ஒரு தடாகத்தில் தாமரை மலரில் ஒரு குழந்தை படுத்திருப்பதை கண்டான். மகிழ்வுடன் பெருமாள் கிருபையை நினைத்து மனமாற அவரை வணங்கி குழந்தையை எடுத்துக்கொண்டான். தாமரை மலரில் இருந்து கிடைக்கப்பெற்றதால் குழந்தைக்கு கமலவல்லி என பெயரிட்டான். எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல அவனுக்கு. அவனுடைய வேண்டுதல் நிறைவேற்றிட்டார் பெருமாள். கமலவல்லி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தாள். அவளும் அரங்கநாதரின் பக்தியாக திகழ்ந்தாள். பருவ வயதும் வந்தது. ஒரு நாள் அவள் தோழியருடன் வனத்தில் விளையாடி கொண்டிருந்தாள். அப்பொழுது ரங்கநாதர் அவள் முன் குதிரையில் சென்றார். அவரை கண்ட கமலவல்லி அவர் மீது காதல் கொண்டாள். அவரையே மணப்பதென உறுதி பூண்டாள். மகாலட்சுமி தானங்க, அதனால இதுதான் நடக்கும்ன்றது கடவுளோட சித்தம். உடனே கிடைத்து விடுவாரா ரங்கநாதன் கமலவல்லிக்கு? அதற்காக கமலவல்லி தாயார் தொடர்ந்து விரதம் இருந்தார்கள். பலர் கமலவல்லியை விரதத்தை கைவிடுமாறு கூறினர். ஆனால் அம்மா கேட்பாங்களா? ரங்கநாதர் வந்து அவளை கூட்டு போகிற வரைக்கும் அவங்க ஏன் விரதத்தை விட போகிறாங்க? விரதத்தை தொடர்ந்தாள். இதை கண்ட அரங்கநாதரும் இனியும் தம் பக்தியை சோதிக்கக்கூடாது என்று நந்த சோழனின் கனவில் தோன்றி தான் கமலவல்லியை மணக்க இருப்பதாக கூறினார். பகவான் கூறியவுடன் நந்த சோழன் கமலவல்லியை ஸ்ரீரங்கம் அழைத்துச் சென்றார். அங்கு ரங்கநாதருடன் கமலவல்லி ஐக்கியமானாள். பின் மன்னன் உறையூரில் கமலவல்லிக்கு ஒரு கோயில் எழுப்பினான். இக்கோயிலின் மூலஸ்தானத்தில் தாயாருக்கு மட்டுமே உற்சவர் உள்ளார், பெருமாளுக்கு உற்சவர் இல்லை. அது மட்டுமல்லாமல் கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. 5 நிலை கோபுரம் உள்ளது. இங்கு திருவரங்கனுக்கும் தாயாருக்கும் திருமணமானதால் மூலவரின் விமானம் கல்யாண விமானம் எனப்படுகிறது.
இக்கோயிலின் மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமண கோலத்தில் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கின்றனர். சக்கரத்தை பிரயோகிக்கும் நிலையில் பெருமாள் உள்ளார். வடக்கே திருமுக மண்டலம், தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. பிரகாரத்தில் நம்மாழ்வார், ராமானுஜருக்கு சன்னதிகள் உள்ளன. திருக்கோழியூர் என்ற பெயர் வர காரணமாக இருந்தது. உறையூரை ஆண்ட ஆதித்த சோழன் ஒரு நாள் யானை மீதேறி நகர்வலம் வந்தபோது யானை மதம் கொண்டது. கட்டுப்பாட்டை இழந்து ஓடத் தொடங்கியது. மன்னன் சிறந்த சிவபக்தன். அவன் சிவனை வேண்டினான். சிவன் அங்கு மேய்ந்து கொண்டிருந்த கோழி ஒன்றின் மீது அருள் பார்வை செலுத்தினார். கடவுளோட பார்வை பட்டவுடனே கோழியானது துணிச்சலுடன் யானையின் மீது ஆவேசமாய் பாய்ந்து யானையின் மந்தகத்தின் மீது அமர்ந்து தன் அலகினால் குத்தி குதறியது. மத்தகத்தின் மதநீர் வெளியேற யானை அமைதியானது. சோழன் உயிர் பிழைத்தான். கோழி யானையை ஜெயித்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட சோழன் வீரம் விளையும் பூமி இது என்று தன் தலைநகரை அங்கேயே அமைத்து கொண்டான். கோழியூர் என்றும் பெயரிட்டான். யானையுடன் கோழி சண்டையிட்டதால் வாரணபுரி எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் சிறப்புகள்: இக்கோயிலுக்கு சென்று தரிசித்து வந்தால் துன்பங்களையும் சோதனைகளையும் எதிர்கொள்ள தேவையான தைரியம் நிச்சயம் கிடைக்கும். மனத்தளர்ச்சி ஏற்படாதாங்க. பயம் இல்லாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் எண்ணங்களும் நமக்கு ஏற்படுமாங்க. வருடந்தோறும் பங்குனி உத்தரத்திற்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீரங்கநாதர் உற்சவர் இங்கு எழுந்தருளி நாச்சியாருடன் சேர்ந்து காட்சி கொடுக்கிறார். பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் கமலவல்லி அவதரித்தார். எனவே இவ்விழா ஆயில்ய நட்சத்திர நாளில் நடைபெறுகிறது. கோயிலுக்கு அன்று எழுந்தருளும் உற்சவர் நம்பெருமாள் மூலஸ்தானம் எதிரே நின்று தாயாரை அழைக்கிறார். பின்பு பிரகாரத்தில் உள்ள சேர்த்தி மண்டபத்திற்கு செல்கிறார். தாயாரும் சேர்த்தி மண்டபம் சென்று பெருமாளுடன் மணக்கோலத்தில் இரவு 11 மணி வரையில் காட்சி கொடுக்கின்றார்கள். பின்னர் தாயார் மூலஸ்தானத்திற்கு திரும்புவார். பெருமாள் மீண்டும் ஸ்ரீரங்கம் செல்வார். திருப்பாணாழ்வாரின் அவதார தலம் இது. அவருக்கு தனி சன்னதி உள்ளது. இவர் அமலனாதிபிரான் என்ற பிரபந்தத்தை பாடியவர். ஆழ்வார்களில் 8வது ஆழ்வாராக குறிப்பிடப்படுபவர் இவர்.
அமலாநாதி பிரானில் திருப்பாணாழ்வார் அரங்கனை பற்றிய பாசுரத்தில் ஒன்று இப்போது. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்றி என்னுள் புகுந்தான், கோரமா தவம் செய்தனன் கொல் அறியேன் அரங்கத்து அம்மான் திருவார மார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. அனைவரும் கமலவல்லி நாச்சியார் தாயாரை வணங்கி அருள் பெறுவோமாக. நாளைக்கு திருக்கரம்பனூர் என்ற உத்தமர் கோயில், அந்த கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
நேற்று சீர்காழி தலத்தின் பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர் ஆகியோர் அருள் புரியும் சன்னதிகள், அம்பாள் சன்னதி, ஞானசம்பந்தர் மற்றும் பல தெய்வ சன்னதிகளின் அமைப்பினையும் பிரகாரங்களையும் அங்கு அமைந்துள்ள அபிஷேக வாவியின் சிறப்புகளையும் பார்த்தோம். இன்று அக்கோவிலின் ஸ்தல வரலாறு மற்றும் பல சிறப்புகளை காணலாம். மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மகாபலியிடம் 3 அடி நிலம் கேட்டு மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்க தன் சிரசை காண்பித்தானாம் மகாபலி. அவன் தலையில் கால் வைத்து அழுத்தி அவன் செருக்கை அடக்கினார் மாதவன். ஆனால் எப்பேற்பட்ட காரியம் செய்திருக்கிறோம் என்று மகாவிஷ்ணுவிற்கு அகந்தை பற்றி கொண்டது. இதனால் தேவர்களிடம் தேவையில்லாமல் கடுமையாக நடந்து கொண்டார். தேவர்கள் இது குறித்து ஈசனிடம் மன்றாட ஈசன் வடுகநாதராக சென்று தம் திருக்கரத்தால் அவர் மார்பில் அடித்து வீழ்த்தினார். திருமகள் தன் கணவரை காப்பாற்றும்படி வேண்ட அவ்வாறே அவரிடமிருந்த அகந்தை என்னும் மாயையை களைந்து அருளினார். ஸ்ரீமன் நாராயணர் தனது எலும்புக்கும் தோலுக்கும் மகிமை அளிக்கும்படி ஈசனை பிரார்த்திக்க எலும்பை கதாயுதமாகவும் தோலை சட்டையாகவும் அணிந்து கொண்டு மக்கள் வாக்கில் சட்டநாதராகி இங்கே காட்சியளிக்கிறார். ஒரு சமயம் சிவபாத ஹிருதயர் என்பவர் ஒரு நாள் காலை நீராட புறப்படும் போது நானும் வருவேன் என்று அடம்பிடித்தான் பிள்ளை சம்பந்தன். இழுத்து பிடித்து சமாதானம் சொன்ன மனைவியிடம் சரி விடு என்று அவனையும் பிரம்ம தீர்த்தத்துக்கு அழைத்து கொண்டு போனார் தகப்பனார். தெற்கு படிக்கட்டில் பிள்ளையை உட்கார வைத்துவிட்டு எழுந்திருக்க கூடாது என்று கண்டிப்பாக உத்தரவு போட்டு நீருக்குள் இறங்கினார். இடுப்பளவு தண்ணீரில் நின்று பஞ்சாட்சரத்தை ஜபித்தபடியே மகனை கண்காணித்தார். பிறகு ஜலத்தில் இருமுறை மூழ்கி எழுந்தார். பிள்ளைக்கு அது வேடிக்கையாய் இருந்ததால் அது சிரித்தது. மூன்றாம் முறை மூழ்கியவர் சிறிது நேரம் மூச்சு பிடித்தபடி தண்ணீருக்குள் இருக்க தந்தை தலை தெரியாத குழந்தை அதிர்ச்சி அடைந்து பயத்துடன் அம்மே என்று தோணியப்பர் கோபுர விமானத்தை பார்த்து அழுதது.
ஞானத்தை பரப்ப அவதரித்த பிள்ளை அழ அம்மையப்பர் பார்த்திருப்பார்களா? ரிஷப வாகனத்தில் உமா மகேஸ்வரர் தோன்றினர். பொற்கிண்ணத்தில் பாலை நிறைத்து புகட்டினார் அன்னை. அவர் கண்களுக்கு மட்டுமே தெரியும்படி ரிஷப வாகனம் விமானத்தில் இடம் கொண்டது. தீர்த்தத்திலிருந்து தலையை சிலிர்த்து கொண்டு வெளியே வந்த சிவபாத ஹிருதயர் சம்பந்தரை உட்கார்த்தி வைத்த இடத்தில் காணாமல் பார்வையால் ஆராய்ந்தார். சற்று தொலைவில் கோபுர வாயிலில் கையில் கிண்ணத்துடன் நின்று கொண்டிருக்கும் குழந்தையை பார்த்தார். காலை கதிரவனின் ஒளிப்பட்டு தங்க கிண்ணம் தகதகத்து கொண்டிருந்தது. அவசரமாக படியேறி வந்தவர் அருகில் கிடந்த குச்சியை எடுத்து யார் கொடுத்த பால் என்று மிரட்டினார். இடக்கரம் பொற்கிண்ணத்தை பிடித்திருக்க பிஞ்சு வாயில் பால் வழிய வலக்கையால் பீடுடை பிரம்மாபுரம் மேவிய அம்மையப்பரை கோபுரத்தில் காண்பித்ததோடு தோடுடைய செவியன் விடையேறி என்று தேவார துவக்க பாடலை பாடவும் தந்தை பிடித்திருந்த குச்சி கை நழுவியது. 3 வயது நிரம்பாத பிள்ளை இலக்கண சுத்தமாக பாடுகிறதே என்று வியப்புடன் சுற்றியிருந்தவர்கள் அங்கே குழுமினர். ஞானப்பால் அருந்திய சம்பந்தர் தோணியப்பர் ஆலயத்துக்குள் நுழைந்தார். தந்தையும் மற்றவர்களும் பின்தொடர்ந்தனர். சம்பந்தரை ஆளுடை பிள்ளையாக புதுப்பித்த கஷேத்திரம் இது. இத்தலத்திற்கு வழங்கும் வேறு பெயர்களையும் நாம் இப்போது பார்க்கலாம். பிரம்மா இத்தலத்து இறைவனை லிங்க வடிவில் பூஜித்ததால் பிரம்மபுரம் என்றும், இறைவன் மூங்கில் வடிவமாக தோன்றியதால் வேணுபுரம் என்றும், ராகு பூஜித்து சிரத்தை பெற்றதால் சிரபுரம் என்றும், சூரபத்மனுக்கு அஞ்சிய அமரர்கள் புகலிடமாக கொண்டதால் புகலி என்றும், பிரகஸ்பதி ஆராதித்து குருபீடம் பெற்றதால் வெங்குரு என்றும், ஊழி காலத்தில் அம்மையப்பர் மாயையை தோணியாக்கி தங்கியதால் தோணிபுரம் என்றும், வராக மூர்த்தியாய் பூமியை அகழ்ந்து சென்று இரண்யாட்சனை கொன்று அந்த தோஷம் நீங்க மகாவிஷ்ணு ஆராதித்ததால் பூந்தராய் என்றும், அக்னி தேவன் புறா வடிவில் வந்து சிபி சக்கரவர்த்தியை சோதித்து அருளிய இடமானதால் புறவம் என்றும், சண்பை புல்லால் யாதவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்த அபவாதம் நீங்க கண்ணபரமாத்மா வழிபட்ட ஸ்தலமாதலால் சண்பை என்றும், கனக சபேசரோடு வாதாடிய குற்றம் நீங்க காளி இங்கு வந்து பூஜித்ததால் ஸ்ரீகாளி, அதாவது சீர்காழி என்று ஆயிற்று என்று புராணம் கூறுகிறது. காழி என்றால் பலம் பொருந்தியது, சீரும் வலிமையும் நிறைந்த ஊர் சீர்காழி என பெயர் கொண்டது என்பர் ஒரு சாரார். மச்சகந்தியை கூடியதை கொச்சையாய் விமர்சிக்கும் பழிச்சொல் போக பராசர மகரிஷி பூஜித்ததால் கொச்சை வயம் என்றும், தம்மை பற்றிய மலங்கள் நீங்க உரோமச முனிவர் ஆராதித்ததால் கழுமலம் என்றும் அழைக்கப்படுகின்றது. கணநாத நாயனார் தொண்டு புரிந்து வாழ்ந்த பதி இது.
இத்தலத்தின் சிறப்பை பற்றி பலர் பாடியுள்ளனர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய சீர்காழி கோவை பாடல்கள் அம்பாள் சன்னதியில் பொறிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல கவிராயரும் ஸ்தலபுராணம், காழிப்பள்ளு, காழி அந்தாதி ஆகியன பாடியுள்ளார். பட்டினத்தார் கழுமல மும்மணி கோவை தந்துள்ளார். நம்பியாண்டார் நம்பிகள் மும்மணி கோவை, திருச்சண்பை விருத்தம், திருவுலா மாலை, திருக்கலம்பகம், திருத்தொகை திருவந்தாதி போன்றவற்றை பாடியிருக்கிறார். மிகவும் சிறப்பு வாய்ந்த பெருமைகள் நிறைந்த சீர்காழி தலத்தினை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு சிவஸ்தலம் பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.